இரு கரையும் தொட்டுண்டு கொள்ளிடம் ஆற்றில் தண்ணி எவ்வளோ அழகாக போயின்னு இருக்கு பாருங்க. இது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கனஅடி தண்ணீர் இருக்கும். இந்த தண்ணீர் முழுவதுமாக அப்படியே கடலூர் வழியாக பூம்புகார் அருகே கடலில் கலந்து வீணாகிறது. யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வீணாகிறது. சில நேரங்களில் ஒரு லட்சம் கோடி கன அடி தண்ணீர் கூட இப்படி வீணாகிறதுண்டு. கொள்ளிடம் ஆற்றில் குறுக்கே தடுப்பணைகள் கட்டினால் உபரி நீர் வீணாவதை நன்றாக தடுக்க முடியும். ஆனால் இதுவரையிலும் திராவிட மாடல் ஆட்சிகள் அதை செய்யவே இல்லை. அறுபது ஆண்டு திமுக அதிமுக ஆட்சியில் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று விவசாயிகள் கூறுகிறார்கள். கர்நாடக துணை முதலமைச்சர் சிவகுமார் கூறும்போது, நீரை நீங்கள் வீணடிக்கிறீர்கள், அது கடலில் போய் வீணாக கலந்துகிறது. நீங்கள் தடுப்பணை கட்டியிருந்தால் தண்ணீர் வீணாவது தடுத்திருக்க முடியும். நாங்கள் மேகதாது அணை கட்டி வீணாவது நீரை சேமித்து உங்களுக்கு தருகிறோம் என கூறுகிறார். திமுகவின் கூட்டணி கட்சி தான் காங்கிரஸ் அங்க ஆட்சி செய்கிறது. அவமானமாக இல்லை? திராவிட கட்சிகள் ஆட்சி முடிவுக்கு வந்தால் தான்.